சாப்பிடலாமே. ஹசன் அலி அல்லாஹ் சொன்னார்களாம், நாங்கள் வாலிபர்கள் ஒரு நாள் சாப்பிடுகிற பொழுது ஒரு கவலம் உங்களை விட முன்னால் சாப்பிட்டு விட்டால் அதனால் இறைவன் எங்களை தண்டித்து விடுவானோ என்று பயப்படுகிறேன் அம்மா. ஆனால் இன்றைக்கு இருக்கிற பிள்ளைகள் என்றைக்காவது ஒரு நாள் தாய் சாப்பிட்டார்களா என்று கேட்டதுண்டா? ஹசன் ஹுசைன் அலி எல்லாம் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம வீட்டுல பசங்க சண்டை போட்டா ஒண்ணு தம்பிக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அல்லது அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். ஆனா ஃபாத்திமா நாயகி ரெண்டு பிள்ளைகளையும் வலது தோல் வலது தொடையில ஒரு பிள்ளைய இடது தொடையில ஒரு பிள்ளைய உட்கார வச்சு, நீங்கள் இரண்டு பேரும் சேர்ந்து என்னை நரகத்திற்கு அனுப்பி விடாதே பிள்ளைகளா என்றார்களா. புள்ள கூட வளர்க்க தெரியலையே ஃபாத்திமா, நீ எல்லாம் சொர்க்க தலைவியா என்று அல்லாஹ் கேட்டுவிட்டால் நான் என்ன பதில் சொல்வது என்று கேட்டார்கள். அதற்கு பிறகு இரண்டு பேர்களுக்கு மத்தியிலே சண்டை வந்ததாக வரலாறே இல்லை. அந்த பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கத்தை போதிக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம வீட்டுல எல்லாம் என்ன நடக்குது தெரியுமா? சண்டைகள்ல மீடியேட்டரா பிள்ளைய பயன்படுத்துவான் நம்மால். புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டையில போய் சாப்பாடு வைக்க சொல்றான், அப்துல் வஹாப் போய் சாப்பாடு வைக்க சொல்லு. உடனே அந்த அம்மா, ஏய் அப்துல் வஹாப் உங்க அத்தா சாப்பிடுறாரான்னு கேளு. நேரா கேட்க வேண்டியது தானே. நீங்க மீடியேட்டர். காலையில அஞ்சு மணிக்கு எழுப்பணும் பையனை பார்த்து, அப்துல் வஹாப் காலையில அஞ்சு மணிக்கு எழுப்பணும். சீட்ல வேற எழுதி ஐந்து மணிக்கு எழுப்பவும், நான் சென்னைக்கு அவசரமாக செல்ல வேண்டி இருக்கிறது. ராமநாதபுரத்திலிருந்து அஞ்சு மணிக்கு அவசரமாக சென்னை செல்ல வேண்டி இருக்கிறது. சீட்ல தான் எழுதி கொடுப்பார், பொண்டாட்டிட்ட பேச மாட்டார். சீட்ல எழுதி கொடுத்து விட்டார். காலையில முழிச்சு பார்த்தாக்க ஒன்பது மணி. ஏண்டி பாவி, அஞ்சு மணிக்கு எழுப்ப சொன்னே ஒன்பது மணி ஆயிடுச்சே, எழுப்ப வேண்டியதானே. தலானியை தூக்கிட்டு பாருங்க, கீழே அந்தம்மா அஞ்சு மணி ஆகிவிட்டது எழுந்திருக்கவும். நீ எழுதி வச்ச, நானும் எழுதி வைக்கிறேன், எழுத்துக்கு எழுத்து தான். அன்பிற்குரியவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். இது என்ன குடும்பமா? இதை பார்க்கிற பொழுது அந்த பிள்ளைகள் எப்படி உருவாவார்கள்? நல்லொழுக்கத்தை போதிக்க வேண்டும். நல்ல கல்வியை, தரமான கல்வியை அந்த பிள்ளைகளுக்கு ஊட்ட வேண்டும் சிறு வயதிலேயே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நபியினுடைய ஹுப்பை ஊட்டுங்கள், குர்ஆன் ஓதுவதை ஊட்டிக் கொடுங்கள், அந்த பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கத்தை ஊட்டுங்கள் என்று பூமான் நபிகள் கோமான் சொல்லுகிற பொழுது, நாயகத்தினுடைய பிரியத்தை, குர்ஆனை, அஹ்ல பைத்தினுடைய பிரியத்தை அந்த பிள்ளைகளுக்கு திணிக்க வேண்டும் என்று சொன்னார்களே, அதை செய்திருக்கிறோமா? அதற்கு பிறகு நல்ல நண்பர்களை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களுக்கு நல்ல நண்பர்களை தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்தார்கள். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹுவினுடைய நண்பர்கள் யாருன்னா அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். வரலாற்றிலே பார்க்கிறோம். நல்ல நண்பர்களை உருவாக்கி கொடுக்க வேண்டும். இந்த நிலை இருந்தால் அல்லாஹ்வோடு, குர்ஆனோடு, அல்லாஹ்வோடு, ரசூலோடு, குர்ஆனோடு, பெற்றோரோடு எப்படி நீதமாக மார்க்கம் நடக்க சொன்னதோ அந்த முறையிலே நடக்கிற நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.